வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை விருட்சம் அறக்கட்டளை துவக்க விழா இன்று நடைபெற்றது. இதில் வெப் வாட்ஸ்அப் குரூப்பும் ஓப்பன் செய்யப்பட்டுள்ளது. இன்று இணைந்து உறவுகள் இணைந்து நடத்தக்கூடிய மாணவர்களுக்கான கல்வி வழிகாட்டுதல், கல்வி உபகரணங்கள் மற்றும் ஆற்காடு பாரம்பரிய கிச்சிலி சம்பா விதை நெல் வழங்குதல் போன்ற முப்பெரும் விழா வெகு சிறப்பான முறையில் இன்று இருபத்தி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் சிறப்பான முறையில் வாலாஜாபேட்டை ஐயப்பன் கோவில் மண்டபத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக Prof S Gunasekaran, founder and president I S P A அவர்கள், மிஸ்டர் பத்மநாபன் தொழிலதிபர் அவர்கள், மிஸ்டர் கருணாநிதி காசிநாதன் அவர்கள், டாக்டர் ரமேஷ் வெங்கடேசன் அவர்கள், மிஸ்டர் கே பாஸ்கரன் அவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளையும் இந்த அறக்கட்டளை எவ்வாறு சிறப்பாக செயல்பட போகிறது என்ற பல்வேறு நல்ல பல திட்டங்களையும் அவர்கள் சிறப்பாக இதில் கலந்து கொண்டு அனைவருக்கும் இது பயனுள்ள அறக்கட்டளையாக இருக்க வேண்டும் என்று சிறப்புடன் பேசினார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த அனைவரையும் அன்புடன் அழைத்தவர்கள் அறக்கட்டளையுடைய, குறிப்பாக ராணிப்பேட்டை விருட்சம் அறக்கட்டளையுடைய தலைவர் எம் கந்தன் அவர்கள், செயலாளர் பே பாபு அவர்கள், பொருளாளர் நா லோகநாதன் அவர்கள், இவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ராணிப்பேட்டை விருட்சம் அறக்கட்டளையை சிறப்பாக வழிநடத்துவதற்காகவும் இதில் பல்வேறு மாணவ செல்வங்களுக்கு தேவையான உபகரணங்கள், நோட்டு, புத்தகம் மற்றும் அவர்களுக்கு என்னென்ன தேவை என்பதெல்லாம் கேட்டு தற்போது சிறிய உதவிகளாக செய்யப்பட்டு வருகிறது. போக போக அனைவருக்கும் இந்த ராணிப்பேட்டை விருட்சம் அறக்கட்டளை சார்பாக உண்மையாகவும் நேர்மையாகவும் நல்ல முறையில் இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு தொடர்ந்து உதவி செய்வோம் என்று தெரிவிக்கப்பட்டது. குறிப்பாக இன்று நடைபெற்ற இந்த முப்பெரும் விழாவில் பத்தாம் வகுப்பு பனிரெண்டாம் வகுப்பில் படித்து நல்ல மதிப்பெண் பெற்ற அந்த குழந்தைகளை மேடையில் அழைத்து அவர்களுக்கு சிறப்பு மரியாதைகள் செய்து அவர்களுக்கு படிப்புக்கு தேவையான உபகரணங்களையும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. அப்பெற்றோர்களையும் அழைத்து அவர்களையும் இதில் கௌரவிக்கப்பட்டன. இந்த இது போன்ற அற்புதமான சேவையை தொடர்ந்து செய்ய வேண்டும். ராணிப்பேட்டை விருட்சம் அறக்கட்டளை மேலோங்கி வளர்ந்து இன்னும் பல சாதனைகளை செய்ய வேண்டும் என்று நாமும் அவர்களை வாழ்த்துவோம். செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன்.